பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 10, இறை வார்த்தை 13. உங்களுக்கு ஏற்படுகின்ற சோதனை பொதுவாக மனிதருக்கு ஏற்படும் சோதனையே அன்றி வேறு அல்ல. கடவுள் நம்பிக்கைக்குரியவர். அவர் உங்களுடைய வலிமைக்கு மேல் நீங்கள் சோதனைக்கு உள்ளாக்க விட மாட்டார். சோதனை வரும்போது அதை தாங்கிக் கொள்ளும் வலிமையை உங்களுக்கு அருள்வார். அதிலிருந்து விடுபட வழி செய்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். அனுதினமும் தகப்பனே, நாங்கள் உமது கரத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அந்த நாளை ஆரம்பிக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் எங்களால் வாழ முடிகின்றது. நீர் உமது பிள்ளைகளாகிய எங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றீர். ஆண்டவரே, உம்மை தேடி வந்து உமது பாதம் அமர்ந்து உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தைகளை தியானித்து உம்மை நோக்கி விசுவாசத்தோடு பரிசுத்த ஆவியின் துணையோடு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஜெபத்தின் ஆவியினால் எங்களை நிரப்பி விண்ணகத்தின் மதகலகளை திறந்து எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் சோர்வுற்று இருக்கிறார்களோ அவர்களுக்கு வலிமை நீர் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஒவ்வொரு நாளும் அநேக பிள்ளைகளை நீர் சந்தித்துக் கொண்டு இருக்கின்றீர். அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கின்றீர். எந்த காரியத்தை குறித்து ஜெபித்தாலும் ஆண்டவரே, இந்த அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு அவர்கள் பாவியாக இருந்தாலும் பாவத்தை மன்னித்து அவர்களுடைய குரல்களுக்கு பதில் கொடுத்து, மகனே மகளே, இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி விசுவாசத்தின் ஆவியினால் நிரப்பி நல்ல ஒரு வேலை வாய்ப்பையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆண்டவரே உடல் பூர்வமான நோய்களையும் குணமாக்கி உமது வல்லமைக்கு கீழ் கொண்டு வந்து உமது கரங்களினால் தாங்கி உமது இறக்கையின் நிழலில் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவர், நீரே உன்னதர், நீரே அரசுகளை மாற்றி அமைக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். நீரே எல்லோருக்கும் தலைவராக இருக்கின்றீர். மாற்று அரசுகளை உருவாக்கக்கூடியவராக இருக்கின்றீர். உமது திட்டம் இன்றி இந்த உலகத்தில் எதுவுமே நடப்பது இல்லை. எல்லா கிரகங்களும் எல்லா நாட்களும் உமக்கு சொந்தமானது என்பதை நாங்கள் நம்புகின்றோம். ஆண்டவரே, இயற்கையோடு நீர் உறைந்திருக்கின்றீர். இயற்கையின் மூலமாக நீர் எங்களோடு பேசுகின்றீர். இயற்கையின் வழியாக நீர் ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். எனவே வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவரை மகிமைப்படுத்தி வாழக்கூடிய பிள்ளைகளாக இருக்கவும், சோர்வுற்று போய்விடாதபடி சோர்வுற்று நிலைமையில் இருக்கக்கூடிய வேளையிலே மீண்டும் என் ஆண்டவரை தேடி வந்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவரை போற்றி புகழக்கூடியவர்களாக ஒரு மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இதுவரை எங்களுடைய வாழ்க்கையில் செய்த எல்லா காரியங்களுக்காகவும் உம்மை போற்றி புகழுகின்றோம். அது நன்மையோ தீமையோ ஆண்டவரே, நீரே எங்களை பலப்படுத்துகின்றீர். நன்மையான காரியங்களுக்காக நன்றி, தீமையான காரியங்களுக்காகவும் செயல்களுக்காக உம்மை போற்றுகின்றோம். அதன் வழியாக நாங்கள் அநேக காரியங்களை கற்றுக்கொண்டு மீண்டும் உம்மை தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளில் எங்களுக்கு உமது வல்லமையை தருவீராக. இழந்து போன இறை பற்றை மீண்டும் தருவீராக. நம்பிக்கையின் ஆவி எங்கள் மீது ஊற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. எபேசியர் 3வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, நம்பிக்கையின் வழியாக கிறிஸ்து உங்கள் உள்ளங்களில் குடிகொள்வாராக. அன்பே உங்கள் வாழ்வுக்கு ஆணி வேரும் அடித்தளமுமாய் அமைவதாக என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, அன்பற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம், நேசிப்பு இல்லாமல் இருக்கின்றோம். எனவே தான் அநேக குடும்பங்களிலே பாவ பிரிவினைகள் வருகின்றன, பாக பிரிவினைகளும் வருகின்றன. குடும்பத்திலே குழப்பமாகி திருமணமான சில நாட்களிலே அநேக குடும்பங்கள் பிரிந்து சீரழிந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. ஏனென்றால் இவர்கள் நம்பிக்கை இழந்து போய் இருக்கிறார்கள். ஆண்டவரே, இவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் இல்லாமல் இருக்கிறபடியினால் சாத்தான் எளிதாக அவர்களை சோதித்து பிரித்து விடுவதை பார்க்க முடிகிறது சுவாமி. இந்த நாளிலே அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீய நாட்டங்கள் மாறவும், தீயவைகள் அற்று போகவும், பாவ பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையில் அறைந்தும் பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்டும் அழகைக்கு இடம் கொடுக்காதபடி திருடனாய் இருக்கக்கூடிய அழகையை, திருடனாய் இருக்கக்கூடிய சாத்தானை தன்னுடைய வாழ்க்கையில் இருந்து அப்புறப்படுத்தி பரிசுத்த வல்லமையோடும் நேர்மையோடும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து மன கசப்பு, சீற்றம், சினம், குழப்பம், பழிச்சொல் எல்லாவற்றையும் எல்லாவித தீமை அனைத்தையும் தங்களுடைய வாழ்க்கையில் இருந்து விட்டுவிட்டு என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை வாழக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, அநேக முறை வீண் வார்த்தைகளினால் ஏமாற்றப்பட்டு இருக்கின்றோம். நாங்களும் மற்றவர்களை ஏமாற்றி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக இதோ உமது திரு சமூகத்தில் கடந்து வந்திருக்கிறோம் அப்பா. உமது கல்வாரி சிலுவையை பற்றி கொண்டு உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது விழாவில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த ரத்தம் எங்களை தூய்மைப்படுத்த வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் அநேக முறை எங்களுடைய நடத்தையை பற்றி நாங்கள் ஒழுங்கற்றவர்களாக, கவனமற்றவர்களாக, ஞானமற்றவர்களாக வாழ்ந்திருக்கின்றோம், அறிவிலிகளாக இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்கும் மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. இந்த நேரத்தில் எங்களுக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி இருக்கின்றீர், அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இதோ அதிகாலையிலே உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். என்னோடு இணைந்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்தி விசுவாசத்தோடு பாவ அறிக்கையிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தம்பி தங்கைகளையும் அன்பு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. யாரும் வார்த்தைகளினால் ஏமாந்து போய்விடாதபடி, அசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து விடாதபடி, என் ஆண்டவருடைய திருவுளம் யாது என்பதை புரிந்து கொண்டு வாழக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுப்பீராக. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை தகப்பனே. ஆண்டவரே, கணவரும் மனைவியும் தன்னுடைய நடத்தை குறித்து கவனமாய் இருப்பார்களாக. பெற்றோர்கள் பிள்ளைகள் நடத்தை குறித்து கவனமாக இருப்பார்களாக. தலைவர்கள் தங்களுடைய நடத்தையை குறித்து கவனமாக இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் கிறிஸ்தவ வாழ்வில் போராட்டம் இருக்கின்றது, என்னால் இந்த உலகத்திலே ஆண்டவரை நோக்கி இருக்க முடியவில்லையே, உறுதியாக இருக்க முடியவில்லையே, வலிமையாக செயலாற்ற முடியவில்லையே என்கின்ற எண்ணத்தோடும் ஏக்கத்தோடும் இருக்கிறார்கள். இவை அனைத்தும் அலகையின் ஏமாற்று வேலை, எதிரியினுடைய ஏமாற்று வேலை. எனவே தான் அவன் பலவீனத்தை கொண்டு வந்து ஒவ்வொருவருக்குள்ளும் நோயை புகுத்தி விடுகிறான் என்பதை இந்த நாளில் அறிகிறோம் சுவாமி. எனவே தான் அதிகாலையிலே எங்களுடைய வேண்டல்களையும் மன்றாட்டுகளையும் உம்மை நோக்கி நாங்கள் எழுப்பியிருக்கிறோம் சுவாமி. எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் பொல்லாப்பான வைரஸ் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, டயபெட்டிக்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, மற்றும் பல வகையான இதயம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் தன்னை அறுவை சிகிச்சைக்கு தயார்படுத்தி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. மருத்துவர் கண்களிலே தயவு கிடைக்க உதவி செய்வீராக. மருத்துவர்கள், மருத்துவச்சிகள், நர்சுமார்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நீர் நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி உமது அருள் ஆசிரை பெற்றுத்தர வேண்டுமாயும், ஆற்றலோடு உமது மகனை நோக்கி இருந்து அனுதினமும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டும் நேர்மையான வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத்தாரும் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.